pakistan பிளேயர்ஸ் நம்ம நேஷனல் ஃபிளாகை வச்சு கொண்டாடி இருக்காங்களா? இதெல்லாம் ஒன்றும் நம்புற மாதிரி இல்லையே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ நடந்த செஸ் ஒலிம்பியாட்ல நம்ம இந்தியன் செஸ் டீம் வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட மென்ஸும் சரி, நம்மளோட உமன்ஸ் டீமும் சரி, ரெண்டு பேருமே கோல்டு மெடலை வந்து வின் பண்ணி பட்டையை கிளப்பியிருக்காங்க. இந்த ஒரு வெற்றியை கொண்டாடும் விதமா இந்த செஸ் ஒலிம்பியாட் முடிஞ்சவுடனே நம்ம இந்தியன் செஸ் டீம் வந்து நம்மளோட தேசிய கொடியை வச்சு நம்மளோட சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தி இந்த மாதிரி நம்மளோட வெற்றியை வந்து கொண்டாடிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நம்ம எப்படி வெற்றியை கொண்டாடணுமோ அதே மாதிரி pakistan செஸ் டீமும் நம்மளோட தேசிய கொடி வச்சு சந்தோஷத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இந்தியன் செஸ் டீமும் pakistan செஸ் டீமும் சேர்ந்து நம்மளோட தேசிய கொடியை வச்சு கொண்டாடின வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு pakistan டீமை எல்லாருமே பெருமையா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, இப்படிதான்ப்பா இருக்கணும். இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லையில எத்தனையோ பிரச்சனைகள் வந்து இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ்ன்னு வந்தா நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் வந்திருப்போம். இந்தியா வெற்றி அடைஞ்சிருக்கா அப்படின்னா அவங்களோட வெற்றியை நாங்களும் சேர்ந்து கொண்டாடுவோம்னு pakistan டீம் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? இதை வந்து பார்க்கும்போதாங்க ஆச்சரியமா இருக்கு. pakistan டீமை நம்ம இந்தியன் ஃபேன்ஸ்ல இருந்து pakistan ஃபேன்ஸ் வரைக்கும் எல்லாருமே பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணும்போது கூட pakistan ஃபேன்ஸ் வந்து சந்தோஷமா இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி pakistan பிளேயர்ஸ் பண்ண ஒரு விஷயத்துக்கு pakistan நெட்டிசன்ஸே கொந்தளிச்சு பாகிஸ்தானை அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். ஹாக்கிக்கான சாம்பியன்ஸ் ட்ரோஃபில வந்து நம்ம இந்தியாவும் சைனாவும் ஃபைனல்ல வந்து விளையாண்டோம். நம்ம இந்தியா வந்து ரொம்ப அழகா சைனாவை ஃபைனல்ல வந்து வீழ்த்திட்டாங்க. ஆனா அந்த ஒரு ஃபைனல் மேட்ச் அப்ப pakistan பிளேயர்ஸ் வந்து ஒரு மோசமான சம்பவத்தை வந்து பண்ணாங்க. என்னன்னா, வெளியே நின்றுட்டு சீனா கொடியை வச்சு சைனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியா ஜெயிக்கவே கூடாது, சீனா ஜெயிக்கணும்னு தான் நாங்க வேண்டுவோன்னு pakistan பிளேயர்ஸ் எல்லாருமே அப்படியே அவங்களோட கன்னத்துல வந்து சைனாவோட பிளாக் எல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணி அந்த அளவுக்கு சைனாவுக்கு விசுவாசமா சைனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் pakistan நெட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமான எதிர்ப்பு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க உண்மையிலே பாகிஸ்தானுக்காண்டி தான் விளையாடுறீங்களா இல்ல சீனாவுக்காண்டி விளையாடுறீங்களா? ஏன்னா நீங்க இதே சீனா கிட்ட தான் செமிஃபைனல்ல வந்து தோத்தீங்க. உங்களை தோக்கடிச்ச டீம் போய் ஜெயிக்கணும்னு இவ்வளோ தூரம் வேண்டுறீங்களே, இவ்வளோ கீழ்த்தனமா ஏன் செயல்படுறீங்கன்னு அந்த அளவுக்கு pakistan பிளேயர்ஸை வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இப்ப இந்த ஒரு சமயத்துல நம்ம இந்தியாவோட வெற்றியை pakistan டீம் வந்து கொண்டாடும் போது pakistan ஃபேன்ஸ் வந்து இதை சந்தோஷமா வந்து பாக்குறாங்க. இதுக்கான வித்தியாசம் என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே ஹாக்கி மேட்ச் நடக்கும்போது pakistan பிளேயர்ஸோட மைண்ட் செட் என்ன இருந்துச்சுன்னா, இந்தியா ஜெயிக்கவே கூடாது, சீனா தான் ஜெயிக்கணும், சீனா தான் ஜெயிக்கணும்னு அந்த அளவுக்கு சீனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களோட எண்ணம் வந்து மோசமா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நம்ம இந்தியா வின் வின் பண்ணி நம்ம இந்தியா வெற்றியை கொண்டாடும் போது நம்ம கூட சேர்ந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா இது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். ஒரு நாடு வெற்றியை கொண்டாடும் போது நாங்களும் உங்களோட சந்தோஷத்துல வந்து இணைஞ்சுக்கிறோம், நாங்களும் உங்க கூட சேர்ந்து வெற்றியை கொண்டாடுறோம்னு நம்மளோட தேசிய கொடியை வச்சு கொண்டாடுறாங்க பாத்தீங்களா? உண்மையிலே இதுதான் ஒரு சூப்பரான விஷயம். இதனாலதான் pakistan பிளேயர்ஸை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்தியாவோட நீரஜ் சோப்ராவும் வந்து பண்ணாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மாதிரி ஒரு தடவை ஜாவலின் த்ரோ போட்டி நடக்கும்போது அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா நீரஜ் சோப்ரா தாங்க கோல்டு வின் பண்ணாரு. அதுக்கப்புறம் pakistan ஐ சேர்ந்த நதீம் தான் வந்து சில்வர் வந்து வின் பண்ணாரு. ஆனா அந்த ஒரு சமயத்துல நீரஜ் சோப்ரா வந்து கோல்டு வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட நீங்களும் என் கூட சேர்ந்து விக்டரியை செலிப்ரேட் பண்ணுங்கன்னு நதீமும் நம்மளோட நீரஜ் சோப்ரா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நம்மளோட தேசிய கொடியை வந்து வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம நதீம் எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டாரு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். ஒரு ஈட்டி வாங்க கூட காசு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அந்த ஒரு சமயத்துல நீரஜ் சோப்ரா வந்து pakistan கவர்மெண்ட் கிட்ட ஒரு ரெக்வஸ்டே வந்து வச்சாரு. தயவு செஞ்சு அவருக்கு வேணுன்றதை வந்து ப்ரொவைட் பண்ணுங்க, அவருக்கு எவ்வளோ திறமைகள் வந்து இருக்கு அப்படின்னு அவருக்கு அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் இதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒலிம்பிக்ல வந்து அவர் கோல்டு மெடல் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு தான் ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் வந்து இருக்கணும். இப்போ நம்ம இந்தியாவுக்கும் pakistan உக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். அதை எக்காரணத்து கொண்டு விளையாட்டுல காட்டக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.